வணக்கம், இது நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். சமூகம் சார்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கான விடை காணும் நேரம் இது. அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் நெருங்கும் தமிழக சட்டப்பேரவை தேர்தல், அதையொட்டி கட்சிகளினுடைய பிரம்மாண்டமான மாநாடு, மாநாட்டில் குவியக்கூடிய தொண்டர்கள். பிப்ரவரி மாதம் பாஜகவின் சார்பிலும் ஒரு பெரிய மாநாட்டிற்கு அறைகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மக்கள் நலக் கூட்டணியின் சார்பில் மதுரையில் நடைபெற்ற மாநாடு, ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சந்திப்புகள், கூட்டங்கள், தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் நிச்சயமாக அதிமுகவின் சார்பிலும் இது போன்ற பிரம்மாண்டமான மாநாடுகள் நடத்தக்கூடும். இந்த மாநாடுகளில் குவியக்கூடிய தொண்டர்கள், இந்த எண்ணிக்கை ஒரு கட்சியினருக்கு அடிப்படையில் ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுப்பது என்பது மறுக்க இயலாத ஒன்று. ஆனால் இந்த கூட்டமே ஓட்டாக, வாக்குகளாக மாறிவிடுமா, மாறுமா? அதற்கான சூழல் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறதா? இப்பொழுது மக்கள் நலக் கூட்டணியில் நேற்று மதுரையில் கூடிய அந்த கூட்டம் ஒரு என்ன விதமான நம்பிக்கையை மக்கள் நலக் கூட்டணிக்கும் எதிரணியினருக்கு இந்த கூட்டம் உணர்த்தியிருக்கக்கூடிய பாடம் என்ன, அவர்கள் வகுக்க வேண்டிய வியூகங்கள் என்ன? இதுவே இன்றைய விவாத பொருளாக இருக்கிறது. பயணிக்கலாம். நம்மிடையே அரங்கில் நான்கு சிறப்பு ஆளுமைகள் இணைகிறார்கள். இது கேள்வி நேரம். அரங்கில் நம்மிடையே பாஜகவின் சார்பில் வழக்கறிஞர் திரு ராமநாதன் இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மற்றும் ஒரு வழக்கறிஞர் திரு சரவணன், வணக்கம். திரு ஆளூர் ஷானவாஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், திரு பாலயோகி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில், நான்கு பேருக்கு மீண்டும் என்னுடைய வணக்கம். நான் திரு சரவணன் உங்களிடமிருந்தே தொடங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றைய makkal nala kootaniயினுடைய அந்த மாநாடு, மதுரையில் நடைபெற்ற அந்த மாநாடு என்பது கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு நாற்பது ஏக்கர் பரப்பளவில் திட்டமிட்டிருந்த மாநாடு. நாற்பது ஏக்கரிலும் முழுவதும் மனிதர்கள் இருந்தார்கள். அங்கே தொண்டர்கள் இருந்ததை ஊடகங்களின் வாயிலாக நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் சொல்லக்கூடிய லட்சங்கள் சில, ஆனால் ஒருவேளை அதில் நீங்கள் முரண்படக்கூடும். ஆனால் நிச்சயமாக அடிப்படையிலாக கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு வரக்கூடிய தகவல்களை ஒரு ஒரு லட்சத்திற்கு மேல் ஒன்றரை லட்சம் வரை அங்கே தொண்டர்கள் குழுமி இருக்கக்கூடும் அப்படிங்கிறது வரக்கூடிய தகவல்கள். எங்களுக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் அச்சம் இல்லைங்க, எங்களுக்கு இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சிக்கிறீங்களா? அல்லது இது ஏதாவது ஒரு இடத்தில் புதிய உத்தியை வைக்க வேண்டிய இடத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நேற்றைய மக்கள் நல கூட்டணியினுடைய அந்த மாநாடு உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்தை கொடுத்திருக்கிறதா?
அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே தமிழகத்தை வந்து கடந்த முப்பது வருட காலமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆண்டு கொண்டிருப்பது வந்து அதிமுக இல்லை திமுக. இதற்கு வந்து மாற்று கட்சிகள் அப்படின்னு சொல்லி பல பேர் முயன்றார்கள். ஆனால் யாருமே வந்து இவர்களுக்கு வந்து மாற்றாக முடியவில்லை. மாற்றாக முடியவில்லைன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர்களுக்கு வந்து அந்த மாற்றான கொள்கைகள், இதை விட ஒரு சிறப்பான கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. எலெக்ஷன் டைம்ல அதிமுகவை விட
அதிமுகவை விட திமுகவை விட அப்ப நீங்க அதிமுக சேர்த்து ஒத்துக்கிறீங்க சிறப்பான கொள்கைன்னு?
அப்படி இல்லை, திராவிட கொள்கைகளை வந்து சிற முப்பது வருஷம் முப்பது வருஷம் நான் அப்படி தானே பாரு திராவிட கட்சிகள், நான் திராவிட கட்சிகள்ன்ற கோணத்தில் பாசுறேன்.
நீங்க அந்த ரெண்டு கொள்கையை விட சிறப்பான கொள்கை வேற யார்ட்டையும் இல்லை அப்படின்னு இல்லை, நீங்க அப்படிதான் சொன்னீங்க. அப்ப மறு அதிமுக திராவிட கட்சி தானே, தேமுதிக திராவிட கட்சி தான்.
ஆமாம், பட் அதிமுக இங்கே வரவே இல்லையே. இல்லை, அதிமுக இங்கே வரவே இல்லை. அவங்க வந்து எப்படின்னா வாக் ஓவர் கொடுத்துட்டாங்க இந்த எலெக்ஷனில்.
இல்லை இல்லை ரெண்டு விஷயம் இல்லை, நீங்க
இந்த இதில் எப்படி சொல்ல வரேன்னா, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எல்லா ஊடகங்களையும் பார்த்தீங்கன்னா எந்த ஊடகத்திலையுமே வந்து அதிமுக வந்து பங்கேற்பதில்லை.
ம் ம் ம்
அவர்கள் வந்து வாக் ஓவர், அதாவது ஓவர்வெல்மிங்
இல்லை அது அது subject apart from the subject. நான் இல்லை அது இல்லை நான் நான் இல்லை திரு சரவணன், நம்ம ஒன் பை ஒன்னாக போகலாம்.
இல்லை அப்பார்ட் ஃப்ரம் திஸ்ல. ஏன்னா இல்லை இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கில ஒரே ஒரு இதை கிளாரிஃபை பண்ணிடணும்.
ம் சரி சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா ஆங்கில ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமான எதிர்கட்சிகள் கூப்பிடுவாங்க, அவங்க வந்து எல்லா இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பிஜேபி, காங்கிரஸ் இல்லை வேறு எந்த இதுலனாலும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ டெல்லி எலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி அவங்க எல்லாரோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் அவங்க வரவில்லை அப்படின்னா நாங்கள் வந்து அதிமுகவை கூப்பிட்டோம், அவங்க வரலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதை சொல்லுவாங்க, ஒரு ஒரு இதை சொல்லுவாங்க.
சரி வரி வரி
பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீப இதில் பார்த்தீங்கன்னா எந்த இதுலேயுமே வந்து அதிமுக வந்து எதுலேயுமே கலந்துக்கிறது இல்லை.
சரி.
ஒரு வாக் ஓவர், அதாவது வந்து அவர்களுக்கு எப்படின்னா ஒருவேளை அவர்கள் வந்து இதை சந்திக்க வந்து பயப்படுறாங்களா அப்படின்றது தெரியல.
ம் இல்லை திரு சரவணன், இல்லை நான் நான் இல்லை நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
இல்லை வரலன்னும் போது அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் வருது.
இல்லை நான் ஒரு நிமிஷம் தான் இல்லை இல்லை ரைட் நான் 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 இல்லை நான் குறுக்கிடுவதற்கு மணி இல்லை நான் நான் குறுக்கிடுவதற்கு மணி தேமுதிக சார்பிலும் கூட விவாதங்களில் கலந்து கொள்வது என்பது மரபாகவில்லை.
ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு கேள்விகள் அப்படி கூட வந்துட்டே இருக்கு.
அதிமுகவின் சார்பில் கூட கடந்த சில வாரங்கள் இல்லை முடிச்சிடறேன் கடந்த கடந்த சில கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வரை கலந்து கொண்டிருந்தார்கள்.
இல்லை கலந்துக்கிட்டு இருந்தாங்க கலந்துக்கிட்டு இருந்தாங்க கலந்துக்காம இருக்காங்க. இப்போ
இப்பொழுதும் கூட அதிமுகவினுடைய ஆதரவு இயக்கங்களை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்.
ஆதரவு இயக்கங்களை விட்டுருங்க, ஆதரவு வந்து பதவிக்காக யார் வேணா நான் ஆதரவுன்னு சொல்லிக்கலாம்.
இல்லை நான் முடிச்சிடறேன். அது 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 இல்லை அந்த விவாதம் இல்லை விவாதம் நான் என்னுடைய கேள்விக்குள்ள வந்தீங்கன்னா சரியா இருக்கும். நான் இன்றைக்கு விவாதத்தினுடைய நோக்கம் இல்லை நான் முதல்ல நான் இல்லை ஒரு ஒரு நான் அதுக்கு முன்பாக நான் அதுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை இல்லை அதுக்கு அதுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன்.
ஸோ அதுதான் இல்லை, ஏன்னா நீங்க கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் இல்லை நீங்க கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்கு, ரொம்ப சம்மந்தம் இருக்கு.
இன்றைய இந்த நாலு இருக்கைக்கான நோக்கத்தை நான் முதல்ல கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். அதிமுக இல்லாமல் இந்த நாலு இருக்கைக்கான நோக்கம் என்பது அதிமுக இப்பொழுது ஆளுங்கட்சி, அடுத்தது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கான இருக்கை.
இல்லை தேர்தல்னு வந்துட்ட பிறகு தேர்தல்னு வந்துட்ட பிறகு எல்லாரோட தான் போட்டி.
வர வர இல்லை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் தி இல்லை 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 திரு சரவணன் நான் முடிச்சிடறேன். இல்லை இதில் திமுக நீங்க நாங்கள் ஏற்கனவே ஆண்ட கட்சி, நாங்கள் தான் பெருவாரியாக அதிமுகவிற்கு அடுத்தபடியாக நாங்கள் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு வங்கின்னு சொல்றீங்க. இல்லை திமுக அதிமுக ரெண்டுமே பிரச்சனை, நாங்கள் தான் மாற்று என்று பாட்டாளி மக்கள் கட்சியும் மக்கள் நல கூட்டணியும் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையிலான இவங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருக்கின்ற பொழுது இந்த மாற்றில் யாருக்கிடையே போட்டி இருக்கிறது? இந்த மாற்று இல்லை இந்த வர வர இந்த நான் முடிச்சிடறேன்.
அதுதான் சொல்றேன், அதுக்கு அதுக்கு தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன், நீங்க என்ன சொல்ல விட மாட்டீங்க.
இல்லை ஒன் லைன்ல முடிச்சு இல்லை இந்த ஒன் லைன்ல முடிச்சிட்டீங்கன்னா நீங்க கரெக்டாக டிபேட் கொள்ளலாம்.
ஓகே,
இந்த மாற்று இந்த மூன்று நான்கு விதமான மாற்று என்பது ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி திமுகவிற்கு பலவீனப்படுத்துமா அப்படிங்கிறத இந்த விவாதத்தினுடைய நோக்கம். அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதுதான் அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன், அதை தான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன்.
அதுதான் நோக்கத்தை நான் முடிச்சிடறேன். ம் சரி.
ஏன்னா இப்போ அதிமுக வந்து அதை வாக் ஓவர் கொடுத்துட்டாங்க அதிமுக.
ம்
அதாவது வந்து அவர்கள் வந்து சந்திக்க வந்து தயாராக இல்லை, மக்களை சந்திக்க வந்து தயார்.
இல்லை நீங்கள் நீங்கள் உங்கள் கொஸ்டின் பேப்பருக்கு ஆன்சரே எழுத மாட்டேங்கிறீங்க.
நான் சொல்கிறேன் என்னோட நான் என் சி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி என்னால் ஆன்சர் பண்ண முடியாது.
சரி சொல்லுங்க. ஓகே சரி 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 சரி.
நான் ஆன்சருக்கு தான் வரேன். அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ போட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ இந்த நீங்கள் கேட்குறீங்க இல்லையா கேள்வி, இவங்கெல்லாம் வந்து திமுக யுத்தியை மாற்றுமான்னு கேட்குறீங்களா?
ம் ம்
இது திமுக பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல, அதிமுக பயப்பட வேண்டிய விஷயம்.
ம்
அதிமுக தான் அவங்க யுத்தியை மாற்றணும். ஏன்னா மக்களை கண்டு அஞ்சுபவர்கள் அதிமுக. ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு மாத காலத்தில் வந்து ஒரு ஊடகத்தில் கூட அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படின்னும் போதே இது வந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. அவர்கள் வந்து மக்களை கண்டு பயப்படுகிறார்கள், அவர்களை கண்டு எழுகிற அந்த கேள்வி கணைகளை கண்டு பயப்படுகிறார்கள்.
சரி
ஸோ இந்த கேள்வியை நீங்கள் வந்து அதிமுகவினரை நோக்கி கேட்க வேண்டுமே தவிர திமுகவினரை நோக்கி கேட்க வேண்டியதில்லை.
சரி நான் இப்படி எடுத்துக்கிறேன். சரி நான் இப்படி எடுத்துக்கிறேன்.
திமுக இரண்டாயிரத்தி பதினாறுல திமுக வந்து ஆட்சியை பிடிக்கும், எடு முதல் கையெழுத்து மது ஒழிப்பு கையெழுத்தை kalaignar வந்து போட போகிறார்.
சரி ஆச்சு அப்படி. சரி நான் இப்படி எடுத்துக்கிறேன். ஒரு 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 நான் இப்படி எடுத்துக்கிறேன், ஒரு
இதுதான் நடக்க போகிறது.
நான் இப்படி எடுத்துக்கிறேன். பெரும்பாலான விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் திரு சேகு தமிழரசன் கலந்து இல்ல, நான் முடிச்சிடறேன்.
இல்ல, அவர் ADMK கிடையாது.
அவர் ADMK இல்ல. நான் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்வதன் மூலமாகத்தான் ஒரு பெரிய இது பெரிய அவர்களுக்கான ஒரு மக்கள் ஆதரவு இருக்குங்கிற மாதிரி நீங்க ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினீங்கன்னா சேகு தனியரசால் ஆட்சியை பிடிக்க முடியும், சேகு தமிழரசனால் தனியாக ஆட்சியை பிடிக்க முடியும். நீங்க சொல்ற வாதம்
என்ன சொல்ல வரேன் அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அதாவது இது வந்து மறுக்க முடியாத உண்மை என்ன அப்படின்னா இந்த ஊடக விவாதங்கள் இந்த இது வந்து they are setting the trend. அப்படி இல்ல அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை நீங்க நடத்தவே மாட்டீங்க.
திமுக
அதுக்கு இதுக்கு வரவேற்பு இல்ல, இல்ல இது வந்து ஒரு ட்ரெண்டை செட் பண்ணல அப்படின்னா இந்த நிகழ்ச்சி நீங்க நடத்த மாட்டீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒவ்வொரு கட்சியிலும் இருந்து இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பத்து பேரையோ ஒரு ஐந்து பேரையோ போட்டு இவர்கள் எல்லாம் இந்த விவாதத்துல பங்கு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. சோ இது ஒரு முக்கியமான ஒரு இது. அதனால அதனால இது அழுத்தமான கருத்து என்னன்னா அதிமுக தான் பயப்பட வேண்டுமே தவிர திமுக இல்ல.
சரி, அதிமுக அச்சப்படுகிறது அப்படிங்கிறாரு. அந்த அச்சம் மக்கள் நல கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் நேற்றைய மாநாடு அமைந்திருந்தது அப்படிங்கிறது உங்களுடைய அத்தனை தலைவருடைய கருத்து. ஆனால் இந்த மாதிரியான கூட்டங்களை இதற்கு முன்பு விடுதலை சிறுத்தைகளே தனியாக நடத்தியிருக்கிறது, இவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் கூடியிருக்கிறது. மதிமுக தனியாக நடத்திய மாநாடுகளிலும் இந்த மாதிரியான கூட்டம் கூடியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த மாதிரியான கூட்டம் கூடியிருக்கிறது. Narendra modi கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது இதே அளவிற்கான கூட்டம் கூடியது. இதை விட கூடுதலோ குறைவோ அது உங்களுடைய பார்வைக்கு விடுறேன். அப்போ இந்த இந்த மாநாட்டில் கூடுகின்ற கூட்டம் அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அளவிற்கான ஒரு உத்தேகத்தை உங்களுக்கு கொடுத்து விடுமா? அதற்கான சூழல் ஏற்பட்டு விடுமா? அது ஒரு சமீட்சை என்று எடுத்துக்கொள்கிறீர்களா?
மக்கள் நல கூட்டணியின் மாநாட்டை வந்து நீங்க மற்ற கட்சிகளோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த கூட்டணி தாக்கு பிடிக்காது, இது பாதியிலேயே முடிந்துவிடும், இடையிலேயே உடைந்துவிடும், இலக்கை அடையாது என்று சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த கட்சிகளை சார்ந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு இந்த கூட்டணியின் மீது ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பது மதுரையில் உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஒன்று, தொண்டர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள், தலைவர்கள் மேடையில் அதை பிரதிபலித்திருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுகவோடு போக போகிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு போக போகிறது என்று கடந்த வாரம் வரை, நேற்று வரை பேசப்பட்டது, பேசுபொருளாக தமிழ்நாட்டில் இருந்தது.
ஆனால் ஆனால் தேர்தலுக்கு முன்பு முந்தைய நாள் கூட இதே மதிமுக பொதுச்செயலாளர் vaiko அவர்கள் கடந்த காலங்களில் கோபாலபுரத்தில் காலையில் பேசிவிட்டு மாலையில் அதிமுகவோடு கூட்டணி உறுதி செய்த காலம் உண்டு.
அதுதான் vaiko வைகோக்கு மட்டும் இல்ல, அது எல்லா
அப்ப முந்தைய நாள் வரைக்கும் எல்லாருக்கும் இருக்குது இல்ல. அப்ப இந்த இந்த சந்தேகம் எழுவது என்பது இயற்கையானது தானே.
அதுதான், அது அதுல ஏதாவது முகாந்திரம் இருக்கணும்ல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த அடிப்படையில் போகுதுன்னு சொல்லணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அடிப்படையில் போகணும்னு சொல்லணும். ஆனா யாராவது ஒருத்தர் திமுக இருந்து எங்களை அப்ரோச் பண்ணாலே நாங்க போயிருவோம் அப்படின்னு சொல்றது தான் பிரச்சனைங்க. எஸ்ரா சற்குணம் அவர்கள் எங்களை வந்து சந்தித்தார், உண்மை. அது திமுகவின் சார்பாக அவர் வந்து சந்தித்தார். ஆனா நாங்க வந்து எதையும் வெளிப்படுத்தல.
வாதத்துக்குள்ள வரேன் திரு திரு ஷானவாஸ்.
அவர்கள் எங்களை அணுகுவதற்காக நாங்கள் கெட்டு போயிரோம்னு சொல்றது தப்பு இல்ல.
நான் இந்த இந்த நான் நான் இந்த அடிப்படை வாதத்துக்குள்ள வரேன். நீங்க கேட்ட ஒரு கேள்விக்குள்ள வரேன். நீங்க அதிமுக திமுக இரண்டுமே இந்த நாட்டை ஆட்சி செய்தார்கள். இரண்டு கட்சிகள் மீதும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இவர்களால் பெரிய அளவில் வளர்ச்சியிலே, அதனால் நாங்கள் மாற்றி நீங்க வாதங்களை எப்பத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்க ஆரம்பித்தது? கூட்டணி ஆட்சி, கூட்டணி மந்திரி சபை, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற ஒரு வாதத்தை வைக்கின்ற பொழுது இந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் மக்கள் நல கூட்டியக்கம் ஒன்று உருவாகிறது. அந்த கூட்டியக்கம் கூட்டணியாக மாறுகின்றது. அதன் பிறகுதான் நீங்க திமுக சேர்த்து விமர்சிக்கிறீங்க. அப்போ இந்த ஒன்னரை மாதங்களில் நீங்க I think December ரெண்டு, நவம்பர் ரெண்டா டிசம்பர் ரெண்டா உங்களுடைய கூட்டணி முடிவு முடிவு செய்யப்பட்ட நவம்பர் இரண்டு நவம்பர் இரண்டு கூட்டணி முடிவு செய்யப்படுவதற்கு முன்பு வரை திமுகவையும் சேர்த்து விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்திலும் விமர்சிக்கவில்லை, இன்னைக்கு விமர்சிக்கிற அளவுக்கு.
நவம்பர் ரெண்டு.
அப்போ இதுதானே இந்த சந்தேகத்தை கொடுக்குது.
அதாவதுங்க, அதாவது தேர்தல் அரசியல் சூழல் என்பதை களமும் காலமும் தான் தீர்மானிக்குது. அப்போ இன்னைக்கு மக்களிடம் எழுந்து வந்திருக்கிற மனநிலையை நாங்கள் பிரதிபலிக்கிறோம். இதை நாங்கள் பிரதிபலிக்கணும்னா நாங்கள் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டிருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ மக்களுடைய உணர்வுகள் எங்களுடைய முடிவிலேயே மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்படிதான் நம்ம பார்க்கணும், அதை அப்படிதான் பார்க்கணும்.
நான் இதை இப்படி எடுத்துக்கிறேன், அதுதான் கேட்கிறேன். உங்க உங்களுடைய பிரதான இல்ல விடுதலை சிறுத்தைகளுடைய பிரதான கோரிக்கையா இருந்தது விடுதலை சிறுத்தைகளுடைய பிரதான கோரிக்கையா இருந்தது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிகார பங்கீடு வேணும், பரவலாக்கப்படணுங்கிற வாதம்.
இன்னைக்கு திமுக
ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன், ஒருவேளை நாளை திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு சம்மதித்தால் விடுதலை சிறுத்தைகள் அந்த அணியில் இடம்பெற மாட்டீர்கள் என்று உங்களால் என்ன இடத்துல உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
கட்டாயமா இடம்பெற மாட்டோம், அதை சொல்லிட்டோம். ஏன்னா நாங்கள் என்ன கோரிக்கையின் அடிப்படையில் வந்து வெளியே வந்தோமோ, முழக்கத்தை முன்வைத்தோமோ, அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அணி அமைந்து விட்டது. இப்படி ஒரு அணி அமையலைன்னா நீங்க சொல்ற கேள்விக்கு பதில் சொல்லலாம். ஆனா இங்க ஒரு அணி அமைஞ்சிருச்சா, அணி அமைஞ்சு குறைந்த
ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் இணைவதை விட மக்கள் நல கூட்டணியில் இருக்கின்ற பொழுது மிக குறைவு அப்படிங்கிறதா அவங்களுடைய வாதம், வாக்குகளின் விகிதாச்சார அடிப்படையில்.
இன்னும் அதிகம். நீங்க வாக்கு விகிதத்தெல்லாம் வச்சு பேசவே கூடாது, எப்போதுமே பேசக்கூடாது. வாக்கு விகிதத்தை வச்சு பேசுறதா இருந்தா எல்லா கட்சியும் அதுக்கு உட்படுத்தணும். அது திமுக வந்து ஐம்பத்தி ஏழுல எத்தனை விழுக்காடு வாங்கு வாக்கு வாங்குச்சு, கடத்த அதுக்கு அடுத்த பத்தாண்டுகள் எப்படி ஆட்சியை பிடிச்சது? அப்போ வாக்கு வலிமையை வச்சுட்டு தான் ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னா பத்தாண்டுகள்ல எப்படி ஒரு தலைகீழ் மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டது? அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு வலிமை இருக்கு, அதை நிரூபிப்பதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு கட்சிக்கும் வழங்கப்படல, இல்ல அந்த கட்சி அதை செய்யலைன்னு எடுத்துக்கலாம். திமுக எல்லா தொகுதியிலும் போட்டியிட்டதுனால அதுக்கு இத்தனை விழுக்காடு வாக்குன்னு சொல்ல முடியுது. நாங்க அப்படி போட்டியிடல, ஒரு பத்து விழு பத்து தொகுதியில போட்டிட்டு இருக்கோம்.
சரி
பத்து தொகுதியில நாங்க போட்டியிட்டதை வச்சுதான் எங்களுக்கு ஒன்றரை விழுக்காடு வாக்குன்னு சொல்றாங்க. அப்போ பத்து ரெண்டு தொகுதியில் பத்து தொகுதியில் போட்டியிட்டதற்கே எங்களுக்கு ஒன்றரை விழுக்காடுனா நூறு தொகுதியில போட்டியிட்டா எவ்வளோங்கிறது தான் அதில் வச்சு நீங்க கால்குலேட் பண்ணி சொல்லணும்.
சரி நான் அப்படி சரி நான் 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 திருப்பி வரேன். அந்த பத்து தொகுதியில் ஒன்றை விழுக்காடு அவருடைய ஆதரவோடும் இணைத்துத்தான் அப்படிங்கிறதையும் எஸ் அப்சல்யூட்லி.
அதே மாதிரி தான் அவங்களுக்கும், அவங்களுக்கு அப்படித்தானே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அவங்க இருநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலும் போட்டிடுறது கூட்டணி ஓட்டை வாங்கி தானே ப்ரூவ் பண்றாங்க.
அது ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு எஸ் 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 அது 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 உண்மை, அது உண்மை, அது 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 எஸ் எஸ் அப்சல்யூட்லி.
அப்ப அந்த அந்த இருபத்தைந்து விழுக்காடு திமுக வாக்கு வங்கின்னு சொல்றீங்களா நீங்க? அது திமுக தனிப்பட்ட வாக்கு வங்கியா?
இல்லை நான் நிச்சயம் அது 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 நூறு விழுக்காடு விவாதத்துக்கு உட்பட்டது.
இல்ல இல்ல, கூட்டணி கட்சிகளும் சேர்த்து வாங்கின வாக்கு வங்கி தானே. அப்படிதான்.
அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப எல்லா கட்சிக்கும் அது பொருந்துங்கிற.
அது அது மாற்று கருத்து இல்லை.